ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இங்கே கூடி வந்திருக்கிற யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பேர் சந்தோஷ். அயனாவரம் பகுதியில் ஹவுசிங் போர்டு என்ற குடிசை மாற்று வாரிய பகுதியிலிருந்து வரேன். நான் 9வது படிக்கும்பொழுது 9வது லீவில் நண்பர்களோடு சேர்ந்து கெட்ட பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டவனா மாறினேன். முதலாவது சின்ன சின்ன பழக்க வழக்கங்களுக்கு பாக்கு, மாவா, சிகரெட் இப்படிப்பட்ட சின்ன சின்ன போதை வஸ்துகளுக்கு விளையாட்ட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா அந்த பழக்க வழக்கங்கள் குடி, கஞ்சா, போதை மாத்திரை இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டனா மாறினேன். அயனாவரம் பகுதியில் செல்லியம்மன் கோயில் என்கிற ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயில் கிரவுண்டில் தான் நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து எல்லா கெட்ட பழக்கங்களும் செய்வோம். வீட்டுக்கு போக மாட்டேன். நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்கு போகாமல் ஏதாவது ஒரு போதை பழக்கம் இருந்தால் தான் எனக்கு தூக்கம் வருமே. ஏதாவது ஒரு போதையை பண்ணிட்டு குடியோ கஞ்சாவோ மாத்திரை ஏதாவது ஒரு பழக்கத்தை செய்துட்டு வீட்டுக்கு போவேன். வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மாவை திட்டுறது, எங்கள் அப்பாவை ஏதாவது பேசுறது, ரொம்ப ஒரு அடிமைத்தனத்தில் பிசாசு என்னை வைத்திருந்தான் என்று சொல்லக்கூடும். இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் போதை வஸ்துல இருந்த கானா பாடலை பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கானா பாடலை பாட ஆரம்பித்தேன். என்னுடைய ஹவுசிங் போர்டு பகுதியில் யாராவது இறந்துட்டாங்கன்னா கானா பாடலை பாட கூப்பிடுவாங்க. நைட்டு ஃபுல்லாக கஞ்சா அடிச்சுட்டு 11 மணிக்கு பாட ஆரம்பிச்சோன்னா 4 மணி 5 மணி வரைக்கும் விடிய காலையில் வரைக்கும் நாங்கள் பாடின்னு இருப்போம். இந்த கானா பாடலாம் பாடும்பொழுது காசு கொடுத்தாங்க. அந்த காசை வைத்து இன்னும் அதிகமாக எந்த இடத்துல கஞ்சா விற்கிறாங்களோ, எந்த இடத்துல மாத்திரை போதை மாத்திரை கிடைக்குமோ, இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டனா மாறினேன். என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் வாங்கி கொடுக்கிற ஒரு மகனாய் நான் மாறினேன். எல்லா பழக்க வழக்கங்களுக்கும் அடிமைப்பட்டு விட முடியலையே என்று சொல்லி வருத்தம் இருந்தது. எங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலயே அவங்க மருந்து குடிச்சு, அவங்க வந்து பூச்சி மருந்து குடிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்வை தெரியாம போய்விட்டது. பார்வை தெரியாம இருந்தது. நுகர்கிற திறனும் அவர்களுக்கு கம்மியா இருந்தது. அந்த விஷயத்தின் மூலியமாக அவருடைய நரம்பு பகுதிகள், கண்ணில் போகிற அந்த நரம்பு பகுதிகள் நஞ்சுப்பட்டு அவருடைய பார்வை திறன் மிகவும் குறைவாக இருந்தது. அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும்போது அநேக கோயிலில் போயிட்டு பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்தார்கள். பக்தி வைராக்கியம் உள்ள குடும்பத்தில் பிறந்தவன் நான். எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு பக்தி வைராக்கியத்தோடு எங்க அம்மா பூஜை புனஸ்காரங்கள் செய்தார்கள். என் மகன் விடுதலை ஆக மாட்டானா, என்னுடைய பார்வை கிடைக்காதா, என்னுடைய கணவனால் குடி பழக்கத்திலிருந்து விடுதலை ஆக மாட்டாங்களா என்று சொல்லி எங்க அம்மா அப்படிப்பட்ட காரியங்கள்ல போயிட்டு ஈடுபட்டு பார்த்தீங்கன்னா அநேக கோயில்கள்ல அநேக இடத்துல போயிட்டு அவர்கள் இந்த பூஜை புனஸ்காரங்களை செய்து தோஷம் என்று சொல்லினார்கள். அநேக காரியங்களை செய்து ஜோசியர் இடத்துல போனார்கள். அநேக பணங்களை செலவழித்தார்கள். ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒன்றுத்துக்கும் ஒன்றும் அவர்களை விடுதலை ஆக்கவில்லை. பக்கத்துல இருந்து அருமையான ஒரு கிறிஸ்தவ அக்கா சொன்னார்கள், எங்க பகுதியில் இருக்கிற சபைக்கு வாங்கக்கா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை தருவார். அவர் ஒருவரே சாபங்களை நீக்கிறவர், அவர் ஒருவரே குருடர்களின் கண்களை திறக்கிறவர், அவர் ஒருவரே செவிகளின் காதுகளை திறக்கிறவர், மரித்தவரை உயிரோடு எழுப்புகிற ஜீவனுள்ள அற்புதமான தேவன் ஒரு இருக்கிறார். அந்த தேவனிடத்துல வாங்க என்று சொன்ன பொழுது எங்க அம்மா கடந்து சென்றார்கள். கடந்து சென்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல கண்ணீரோடு ஜெபித்தார்கள். ஜெபிக்கும் போது அவங்களுடைய பார்வை கொஞ்சம் கொஞ்சமாய் அவருடைய சரீரத்துல மாற்றம் வந்தது. அவர்கள் அவர்களாவே மார்க்கெட்டுக்கு அவர்களாவே போகிறதை நாங்கள் பார்த்தோம். நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் எங்க அம்மாவை பார்த்து. யாராவது கைப்பிடிச்சுதான் அவங்களை கூட்டிட்டு போகணும், யாராவது கைப்பிடிச்சுதான் பாத்ரூமுக்கு கொண்டு போகணும், யாராவது அவர்களை வேலை செய்யறதுக்கு கூட அவங்களால முடியாது, வெளியே கொண்டு போக அவங்களால முடியாது. ரொம்ப இப்படி கஷ்டப்பட்ட சூழ்நிலையில சபைக்கு போக ஆரம்பிச்சவொடனே அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த பார்வை திறன் அவர்களுக்கு மறுபடியும் வந்தது. டாக்டர்கள் சொன்னார்கள், ஆபரேஷன் செய்தாலும் இது குணப்படுத்த முடியாது, இருக்கிற வரைக்கும் மாத்திரை போட்டு சரி பண்ணலாம்னு சொன்னார்கள். ஆனா எங்க அம்மா கண்ணீரோடு விசுவாசத்தோடு ஜெபித்தார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு பூரண சுகத்தை கொடுத்தார். அந்த தேவனை நோக்கி பாருங்கள் என்று சொல்லி என்னையும் எங்க அம்மா சொன்னார்கள். நானும் பார்த்தீங்கன்னா கானா பாடலை பாடிக்கொண்டிருந்தேன். சும்மா சரி சபைக்கு போகலாம், அம்மா சொல்றாங்களே சரி போகலாம்னு சொல்லி எங்க வீட்டு ஹவுசிங் போர்டு பகுதியில் இருக்கிற ஒரு சபைக்கு போனேன். அந்த சபையில பார்த்தீங்கன்னா அருமையான கர்த்தருடைய வார்த்தையில சொன்னார்கள். என்னை அந்த அருமையான போதகர் பாட்டு பாட சொல்லி என்னை கூப்பிட்டார்கள். நான் கானா பாடலை பாட அதிக இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால ஆண்டவருடைய பாடலும் பாட போனேன். பாட பொழுது நன்றா இருந்தது. பாடி விட்டு வீட்டுக்கு வந்த பிறகு என்னுடைய கெட்ட பழக்கங்கள் மறுபடியும் அதே போல பழைய வாழ்க்கையில தான் இருந்தேன். இந்த பழைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது எனக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சி வந்தது. கானா பாடலையும் பாடுறேன், ஆண்டவருடைய பாடலும் பாடுறேன், போதை வஸ்தும் பயன்படுத்துறேன், சபைக்கும் போறேன்னு சொல்லி ஒரு குற்ற மனசாட்சி வந்தது. அந்த குற்ற மனசாட்சி வந்தவனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வேதத்தை எடுத்துக்கொண்டு என்னுடைய தனி ஜெப அறையில உட்கார்ந்து, ஆண்டவரே எனக்கு விடுதலை இல்லையப்பா, எத்தனையோ பேர்கள் சொல்லுகிறார்கள் நீர் விடுதலை தருவீர் என்று, விடுதலை இல்லையப்பா என்று நான் சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனிடத்தில் இரக்கம் பெறுவான்னு சொன்ன அந்த வார்த்தை என்னோடு கூட பிரத்யட்சமாக பேசினது. அந்த வார்த்தையை நான் அறிக்கையிட்டு, ஆண்டவரே என்னுடைய பாவங்கள், என்னுடைய குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நீர் அன்றைக்கு 2000 ஆண்டுகள் முன்பாக சிலுவையில சுமந்தீர் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது அப்பா. அப்படிப்பட்ட காரியங்கள் எனக்கு விடுதலை தாங்க என்று சொல்லும் பொழுது உண்மையாகவே ஒரு விடுதலையை தேவனாய கர்த்தர் கட்டளையிட்டார். என்னுடைய சிந்தையில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். எனக்கு யாரும் சொல்லி விடுதலை ஆகல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நீ கானா பாடலை பாடிக்கொண்டிருக்கிற, மரித்து போன ஒரு சடலத்துக்கு முன்பாக பாடிக்கொண்டிருக்கிற ஜீவனுள்ள தேவன் நான் ஒருவர் இருக்கிறேன், நீ எனக்காக பாட வருவாயா மகனே என்று சொல்லி என்னோடு கூட அவருடைய வார்த்தையின் மூலமாக அவருடைய பிரத்யோட்சமான வார்த்தையை நான் கேட்டு, அப்பா நான் உமக்காக நான் வாழ்றேன், இனி நான் அந்த கானா பாடலை பாட மாட்டேன், இனி இப்படிப்பட்ட குடி பழக்கத்துக்கு நான் போகவே மாட்டேன், இப்படிப்பட்ட கஞ்சா பழக்கத்துக்கு நான் போக மாட்டேன், ஆண்டவரே தயவா என்னை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவில ஒப்பு கொடுத்து அவரிடத்தில் ஜெபித்த பொழுது என்னுடைய சிந்தையை மாற்றினார், என்னுடைய பழைய வாழ்க்கையை அப்படியே மாற்றினார். வேதம் சொல்லுகிறது, பயங்கரமான குழியிலிருந்தும் உளையான சேற்றிலிருந்தும் என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலையில் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவரின் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள் என்று சொன்ன வேத வாக்கியம் சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம் இப்படியே சொல்கிறது. இப்படி துன்மார்க்கமாக இருந்த என்னை, குடி பழக்கத்துல கஞ்சா போதை வஸ்துல இருந்த என்னை தேவனாகிய கர்த்தர் விடுதலை ஆக்கினார். வேதம் சொல்லுகிறது, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை ஆக்கினார், மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று. அருமையான அம்மா, அருமையான அப்பா, தம்பி, தங்கச்சி, நீங்க இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறார். அந்த தேவனை நோக்கி பாருங்கள். விட முடியாத காரியங்களை அவர் விட உங்களுக்கு உதவி செய்வார். எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும், எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையா இருந்தாலும், எப்பேற்பட்ட சாபங்களா இருந்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சிலுவையில சுமந்தார் என்று எழுதியிருக்கிறது. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை தர உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே, தேவன் நமக்காக மரித்ததினாலே தம்முடைய அன்பை விளங்க பண்ணுகிறார். அவரை போல அவர் அன்புள்ள தேவன் ஒருவரும் இல்லை. அவரை போல ஒரு நீதி உள்ள தேவன் ஒருவரும் இல்லை. அவரை போல பரிசுத்தம் உள்ள ஒரு தேவன் ஒருவரும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நித்திய ஜீவனை கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கை சமாதானமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை எல்லாம் அமைதியாகவும் அமைதியான நாட்களாகவும் சமாதானத்தின் நாட்களாக இருக்க வேண்டும் என்றால், உங்களுடைய நண்பர்கள் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்றால், உங்களுடைய கணவரால் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால், ஒரே வழி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. நானே உயிர்த்தெழும், நானே ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மரித்து மரித்து போயிருக்கிற காரியங்களை உயிர்ப்பிக்க உண்மை உள்ள தேவனா இருக்கிறார். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பாருங்கள். குமாரன் விடுதலை ஆக்கினார். மெய்யான விடுதலை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட விடுதலையை அந்த தேவனாகிய கர்த்தர் என்னிடத்தில் கொடுத்து அப்பா எல்லா பழக்க வழக்கத்தையும் மாற்றினார். தயவுக்காக நான் நன்றியோடு இந்த நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய அம்மாவுடைய பார்வை மாறினது. என்னுடைய கானா பாடல் எல்லாவற்றையும் நான் விட்டு விட்டு ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த கானா பாடலெல்லாம் விட்டு ஒரு நேரத்தில் ஆண்டவர் சொன்னார், இந்த கானா பாடல் பாடுகிற திறமையை உனக்கு நான் தான்ப்பா கொடுத்தேன். அந்த திறமையை நீ எனக்காக பயன்படுத்துவாயா? மரித்து போன சடலுக்கு முன்பாக பாடினாயே, எனக்காக நீ பாட வருவாயா என்று சொன்னபோது, தகப்பனே நான் உமக்காக நான் பாட வருவேன் என்று சொல்லி ஆண்டவரத்தை கண்ணீரோடு ஒப்பு கொடுத்தேன். 2 வருஷம் ஆகுது, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. ஆண்டவர் ஒருவரே சாட்சியாக என்னை நிறுத்தி இந்த நேரத்தில் சாட்சியை கொடுத்த அருமையான ஊழியக்காரர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். இங்க இருக்கிற யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென்.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? எவ்வளவு பெரிய சாட்சிகள் பாருங்க. ஆண்டவர் ஒரு பாவியான ஒரு மனுஷனை பரிசுத்தமான வாழ்க்கைக்குள்ளே நடத்த நமக்கு போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் நாம மாத்திரம் இங்கே மகிமைப்படணும். கர்த்தர்.